Happy morning. So Nifty, Bank Nifty, மற்ற மார்க்கெட்ஸ் எல்லாத்தையும் பார்க்கலாம். Happy new year. So Nifty வந்து டில் 31 டிசம்பர் எப்படி க்ளோஸ் ஆச்சு அண்ட் கோயிங் ஃபார்வர்டு இன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம், ஹாப்பி நியூ இயருக்கு லீவ்லாம் கிடையாது, மார்க்கெட் இருக்கு. ஸோ அதனால வந்து ஸோ இன்னைக்கு மற்ற நிறைய ஆஃபீஸஸ் எல்லாமே லீவ், பட் ஸ்டாக் மார்க்கெட் வந்து நியூ இயர்க்கு வந்து லீவே கிடையாது. Meanwhile on the other hand Nifty வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 21,731ல க்ளோஸ் ஆயிருக்கு. 731ல க்ளோஸ் ஆயிருக்கு. அண்ட் இது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைக் 21,685 அப்படிங்கிற அந்த நேச்சுரல் நம்பரை சஸ்டெயின் பண்ணுது. ஸோ ஸ்டில் புல்லிஷ்னஸ் இன்னுமே இருக்கு. நெக்ஸ்ட் டேட் எனக்கு என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12th Jan. அந்த டேட் வந்து 12th Jan வந்து, sorry, not 12th Jan, 25th Jan. அது வந்து உனக்கு வந்து ஒரு டேட் வருது. ஸோ அந்த டேட்ல பார்ப்போம் என்ன நடக்குது நிஃப்டி அப்படிங்கிறத. Meanwhile that sorry 21st of December வந்து ஒரு முக்கியமான டேட் அப்படின்னு நம்ம பேசினோம். That is அதுல வந்து ஒரு செல் ஆஃப் இருந்தது, பட் அதை நெகேட் பண்ணிட்டு மார்க்கெட் மேலே போக ஆரம்பிச்சிச்சு. ஓகே, எனிவே பார்க்கலாம். ஸோ இதை வந்து நம்ம நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இதுதான். பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேங்க் நிஃப்டியும் இதே மாதிரி தான். பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த நேச்சுரல் நம்பர்ஸ்ல ரெஸ்பாண்ட் பண்ணுது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தா கூட, ஸ்டில் ஓவரால் பிக்சர் வந்து Bank Nifty will keep moving up. Okay, so இதுதான் வந்து நிஃப்டிஸோடது. And as of now SGX Nifty என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 70 பாயிண்ட்ஸ் வந்து பாசிட்டிவ்ல இருக்கு, மணி 7:30. சரியா? ஸோ இப்போ நிஃப்டி வந்து இங்கிருந்து கடகடன் மேலே தான் போகுதா அப்படின்னா, எஸ், ரொம்ப ஸ்பீடா குயிக்காலாம் மேலே போகும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா it will keep moving up. ஒரு சில டைம் ஃபிளாட்டா இருக்கும், ஒரு சில டைம் வந்து, பட் நெகட்டிவ்னஸ் அப்படிங்கிறது ஆஸ் ஆஃப் நோ கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. அதாவது ப்ராபபிலிட்டி ஆஃப் நெகட்டிவ்னஸ் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. எப்போ அந்த 31st December, sorry, 21st டிசம்பரோட அந்த ஹையை பிரேக் பண்ணி சஸ்டைன் பண்ணி மேலே நிற்கிதோ, அதுக்கப்புறமே வந்து புல்லிஷ்னஸ் தான். Okay, fine. இப்போ கமாடிட்டி சைட்ல வரோம் அப்படின்னா, கோல்டை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்குது? 2062ல ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. 2062ல ட்ரேட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னாலும் இதுல ஒன்றும் பெருசா ஒன்று சொல்றதுக்கு இல்லை. இது நம்ம டெய்லி ட்ராக் பண்றது தான். 2048 and 2139. So என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, 2048ல இருந்து it has to come down around எந்த லெவல்னா அரௌண்ட் 1958 வரைக்கும் வந்துட்டு from there it has to travel again அப்படிங்கிறது தான் என்னோட எக்ஸ்பெக்டேஷன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.
அடுத்தது வந்து க்ரூட் ஆயில். க்ரூட் ஆயிலை பொறுத்த வரைக்கும் ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு பவுன்ஸ் பேக் இருந்த ஃபால்ல ஒரு பவுன்ஸ் பேக் இருந்தது. அதுக்கப்புறமா வந்து அந்த பவுன்ஸ் பேக் வந்து ஒரு ஸ்மால் புல் பேக்கை கொடுத்துருக்கு. Again if I'm not wrong it has to start moving up. Okay, so Nifty கீழே வரணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா க்ரூட் வந்து has to start moving up. Okay, so இது நடக்குதான்னு பார்க்கலாம். மீன்வைல் இது வந்து ஒரு ஸ்மால் இந்த லெவல்ல which is 5964 அந்த லெவல்ல it will take support and start moving up அப்படின்றது நினைக்கிறேன். பார்க்கலாம். சில்வரை பொறுத்த வரைக்கும் பெரிய ட்ராக் நம்ம பண்றது இல்லை, பட் ஸ்டில் 23 and 25 அந்த ரேஞ்ச்குள்ள தான் இருக்கு. அடுத்தது யூஎஸ் மார்க்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் ஆஸ் ஆஃப் நோ வந்து வெரி ஃபிளாட்டா க்ளோஸ் ஆயிருக்கு. இல்லைன்னா இப்படி சொல்லலாம், ஒரு ஸ்லைட் நெகட்டிவ் அப்படின்றத நம்ம சொல்லலாம் யூஎஸ் மார்க்கெட்ஸை பொறுத்த வரைக்கும். யூரோப்பியன் மார்க்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபிளாட் பாசிட்டிவ் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம், அப்படிதான் க்ளோஸ் ஆயிருக்கு. ஏஷியன் மார்க்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மிக்ஸ்டா தான் இருக்கு. ஓகே, ஸோ ஓவராலா வந்து நிஃப்டி வந்து கொஞ்சம் பாசிட்டிவ், ஒரு 50 பாயிண்ட் 60 பாயிண்ட் பாசிட்டிவ்ல தான் ஓப்பன் ஆகும். ஸோ யூஎஸ்டிஐஎன்ஆரை பொறுத்த வரைக்கும் இன்னுமே வந்து 83க்கு மேலே தான் சஸ்டைன் ஆயிருக்கு. அதனால வந்து அதை பத்தி நம்ம இன்னும் பெருசா ட்ராக் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. மீன்வைல் நம்மளோட இந்த bond yield, what is that, Indian government bond ஈல்டை பொறுத்த வரைக்கும் இன்னுமே வந்து 7.2க்கு மேலே சஸ்டைன் ஆயிட்டு இருந்து இப்போ 7.1 7.2க்கு கீழே, which is 7.1 and 7.2க்கு இன் பிட்வீன்ல வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் வந்து இந்த யூரோப்பியனும் வந்து யூரோப்பியன் அண்ட் ஜப்பான் இது ரெண்டுமே வந்து ஈச் 5-5% வந்து கவர்மெண்ட் பாண்ட் ஈல்டு ஏறி இருக்கு. இதை நோட் பண்ணிக்கோங்க. அதாவது ஈல்டு ஏறுது அப்படின்னாலே இன்ஃப்ளேஷன் ஏறி இருக்கு அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். ஃபைன். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா நம்ம செக்டார்ஸ் போயிடலாம். செக்டார்ஸ்ல எதை பத்தி பார்க்கலான்றதை பார்ப்போம். எது ட்ராக் பண்ணியிருக்கு, எதை வந்து சர்ஜ் ஆயிருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இதுல ஆட்டோ அண்ட் எம்என்சி. ஸோ பெருசா வந்து ஃப்ரைடே அன்னைக்கு பெருசா எந்த ஸ்டாக்ஸும் பெருசா போன மாதிரி எனக்கு தெரியல. We will go straight away to the Anand sir list of stocks. Anand சாரோட லிஸ்ட் ஆஃப் ஸ்டாக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா எஸ், ஸ்டவ் கிராஃப்ட் வந்து ஒரு 2% இறங்கியிருக்கு. பட் ஸ்டவ் கிராஃப்டை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். Stove craft as of now நான் எப்படி நினைக்கிறேன் அப்படின்னா around this level which is 450, 451 அந்த லெவல்ஸ்ல it has to bounce back and keep moving up. இந்த முறை ஏற ஆரம்பிச்சது, இஃப் 451 சஸ்டைன் பண்ணி ஏற ஆரம்பிச்சது அப்படின்னா டெஃபினட்டா வந்து it will cross 600 and it will start moving toward 700. ஆனா இது வந்து நடக்குமா அப்படின்னா probability is very less. So stove கிராஃப்ட்ல எப்பெல்லாம் ப்ராஃபிட்ல இருக்கீங்களோ அப்பெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் வெளியில வந்துட்டு let's concentrate on other stocks. இல்ல இல்ல என்னோட போர்ட்ஃபோலியோல இந்த ஒரு ஸ்டாக் மட்டும்தான் எனக்கு நெகட்டிவ்ல இருக்கு, இது பாசிட்டிவ்ல வந்தே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம்லாம் எப்போதும் வச்சுக்காதீங்க. Whenever see there is something called opportunity cost. அதை நம்ம அந்த காஸ்ட்டை வந்து நம்ம கொடுத்துடக்கூடாது. So we have to play around with other stocks also. Okay, fine.
On the other hand Stovekraft, Infosys கூட ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. இன்ஃபோசிஸும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட நேச்சுரல் நம்பரை கிளியராக ரெஸ்பாண்ட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டாக் தான். ஸோ இந்த பர்டிகுலர் 1541 அந்த நேச்சுரல் நம்பர் 1541 அந்த நேச்சுரல் நம்பர்லேருந்து it will bounce back, ஒரு முறை மேலே போகும். ஓகே, ஐசிஐசிஐ லம்பார்டு வந்து ஒரு under valued good stock. 1420ல இருந்தால் கூட இது வந்து ஒரு நல்ல அண்டர் வேல்யூட். ஸோ இந்த ஸ்டாக்கை வந்து நம்ம ஒரு லார்ஜர் பிக்சர்ல பார்த்தோம் அப்படின்னா வந்து இன்னும் ஏற ஆரம்பிக்கல, மணப்புரம் மாதிரி இன்னும் ஏற ஆரம்பிக்கல. It will keep moving up. Okay, மற்றபடி ஒன்றும் பெருசாக வந்து ஸ்டாக்ஸ் மற்ற Muthoot finance, Cipla, Titan, Tech Mahindra இதெல்லாம் வந்து ஒரு ஒரு பர்சன்ட் இறங்கி இருக்கு. எந்த ஸ்டாக்ஸ் ஏறி இருக்குன்னு பார்க்கலாம். டாடா கன்சியூமர், டாடா கன்சியூமரை பொறுத்த வரைக்கும் எஸ், இது ரொம்ப நாளைக்கு முன்னாடி நம்ம வாங்கினதுலாம் உண்டு. ஸோ இந்த மாதிரியான இப்போ இதோட லோ பாருங்க. ஸோ நேச்சுரல் நம்பரை ப்ராப்பராக ரெஸ்பாண்டும் பண்ணியிருக்கு, ஒரு டபுள் பாட்டமும் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் அதோட ரன் அப் வந்து அந்த அளவுக்கு பெருசாக வந்து மேலே போயிருக்கு. இது ஒரு ஃபிளாக் பேட்டர்ன் கூட வந்திருக்கு. அங்கிருந்து it has slowly moved up, கட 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 கடன்னு. அதாவது லாஸ்ட் ரன் அப் எப்போதுமே வந்து நல்லாவே போகும். ஸோ இதை எப்படி கம்பேர் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு என்ன சொல்றது, ஒரு விளக்கு அணையிற போது கடகடன்னு நல்லா எரியும், நல்லா எரிஞ்சு அதுக்கப்புறம் தான் அணையும். அந்த மாதிரி வந்து எப்போதுமே last run up in particular any particular stock. Okay, அதை எப்படி சொல்லுவாங்கன்னா எலியாட் வேவ்ல வந்து ஃபிஃப்த் வேவ் அப்படின்லாம் பேசுவாங்க. ஸோ அதுல வந்து ஃபிஃப்த் வேவ் பேசும்போது அந்த ரன் அப், அந்த ஃபிஃப்த் வேவ் எப்போதுமே ரொம்ப குயிக்காக இருக்கும். அண்ட் அந்த அந்த பட் அதுல எப்படின்னா நமக்கு ஒரு 10% ரிசல்ட் வந்து ஒரு 2 டேஸ்ல கிடைச்சிரும். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு குயிக் ரன் அப் இருக்கு. பட் எனிவே நம்ம இதுதான், இது இந்த வேவ்ல தான் இருக்குன்றதெல்லாம் நம்ம சொல்லிட முடியாது. We have to follow, that's all right. அடுத்தது டாடா மோட்டார்ஸ். டாடா மோட்டார்ஸ் சொல்லவே வேண்டாம், அதுவும் நல்லா மேலே போயிட்டே தான் இருக்கு. டாடா மோட்டார்ஸை பொறுத்த வரைக்கும் அரௌண்ட் 7, ஒரு நிமிஷம், இது என்ன நேச்சுரல் நம்பர் 798, 798 அங்கிருந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஃபார்ம் ஆயிட்டு ஃப்ரம் நேத்தே வந்து அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கு. பார்க்கலாம் இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே, ஸோ அடுத்தது வந்து எக்ஸைடு. எக்ஸைடு வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறோமா என்னன்னு தெரியல. எஸ், எக்ஸைடும் வந்து ஒரு குயிக் மூவ் கொடுத்துருக்கு. Exide should reach this level. இது வரைக்கும் போகணும். அதுக்கப்புறம் will decide. 332 வரைக்கும் you can wait. அதுக்கப்புறம் ஆதித்யா பிர்லா கேபிட்டல் ஒரு 3% ஏறி இருக்கு, which is ரொம்ப நாள் கழிச்சு 3% ஏறி இருக்கு நான் பார்த்தேன். ஏன்னா ஆதித்யா பிர்லா கேபிட்டல் வந்து இன்னுமே எனக்கு வந்து இப்போ பாருங்க, இந்த level which is 175 and 150, இந்த ரெண்டு லெவலுக்கு நடுவுல இருக்கு. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா 175 வரும்போது I will sell and 150 வரும்போது I will buy. So இதுல எது நடக்குது, எது ஃபர்ஸ்ட் நடக்குதுன்றதை பார்ப்போம். டாடா மோட்டார்ஸ் டிவிஆர் ஆல்ரெடி பேசியாச்சு. அண்ட் கல்யாண் ஜுவல்லர்ஸ், கல்யாண் ஜுவல்லர்ஸை பொறுத்த வரைக்கும் எஸ், இது வந்து டூ காஸ்ட்லி, பட் என்ன சொல்றது, அதை நம்ம ரன் பண்ணி பார்க்கும்போது தான் நமக்கு அதோட பெனிஃபிட்ஸ்லாம் தெரிய ஆரம்பிக்கும். And it is totally bullish. McDowell, United Spirits. மெக்டோவலை பொறுத்த வரைக்கும் எஸ், இது வந்து இந்த natural number which is 1108 or 1107, அந்த நேச்சுரல் நம்பருக்கு மேலே தான் சஸ்டெயின் ஆயிட்டு இருக்கு. டெஃபினட்டா it will keep moving up. Other than this, Godrej Properties, Tata Chemical, Bajaj Auto, ITC எல்லாமே வந்து ஏறி இருக்கு. பிஜின் வீட்டு கொஞ்சம் ஸ்லைட்டாக தலையை திருப்பியிருக்காங்க, என்னன்னு பார்க்கலாம். பிஜின் வீட்டை பொறுத்த வரைக்கும் 96.7. So if I am not wrong, இந்த ஸ்டாக் வந்து it has to face the resistance nearing to this level which is 105. As of now 105க்கு போனாலே அது பெரிய ப்ராஃபிட் அப்படிதான் நான் பார்க்குறேன். பட் ஸ்டில் இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் குறைய குறைய தான் பிஜின் விட் ஏறும். நம்ம அதை மனசில் வச்சுப்போம். எம்ஹெச்ஆர்ஐஎல் ரொம்ப நாள் ஆச்சு, நிறையவே ஏறின ஒரு ஸ்டாக்கு. இப்போ வந்து ஒரு head and shoulder pattern form ஆயிட்டு from there it is coming down. இது இன்னுமே நல்லா கீழே வரணும் அப்படிங்கிறது தான் என்னோட expectation. It has to come down to this level which is 300. From there move ஆச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். டாடா மெட்டாலிக்ஸ் ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து ஸ்டாக்கை. டாடா மெட்டாலிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு கிளியர் ரன் அப் தான். It will go till this level which is 1157, 1160, அந்த லெவல் வரைக்கும் போகணும். பார்க்கலாம் என்ன நடக்குது. Okay, so Zydus Life, Wipro, HDFC Bank, IDFC, Suryoday, Petronet, இது எல்லாமே வந்து டிஎம்பியும் வந்து ஒரு நல்ல லெவல்ல இருக்கு. We can slowly start accumulating it. Okay, so these are the things. So இப்போ லிஸ்ட் ஆஃப் ஸ்டாக்ஸும் பார்த்தாச்சு. அண்ட் ஒரு சில கிராம்ப்டன் வந்து ஒரு 4% ஏறி இருக்கு குயிக் மூவ் ஸ்டாக்ஸ்ல. ரொம்ப நாள் ஆச்சு கிராம்ப்டன்லாம் ஏறி, பட் குயிக் மூவ் நான் பெருசா கான்சென்ட்ரேட் பண்ணல. That's okay. And next bullish run அப்ல we will concentrate on quick move stocks. Okay, so that's it for the day. Thank you.